பாதையெலாம் பாதை கூட்டல் எலாம். முருங்கைச் செடி முருங்கை கூட்டல் செடி. காலிறங்கி கால் கூட்டல் இறங்கி. சிலையழகு சிலை கூட்டல் அழகு. மண்ணழகு மண் கூட்டல் அழகு. பொன் உண்டு பொன் கூட்டல் உண்டு. பொற்சிலை பொன் கூட்டல் சிலை. தாய்மொழி தாய் கூட்டல் மொழி. உடலோம்பல் உடல் கூட்டல் ஓம்பல். தமிழ்த்தாய் தமிழ் கூட்டல் தாய். விட்கொடி வெள் கூட்டல் கொடி. மனமகிழ்ச்சி மனம் கூட்டல் மகிழ்ச்சி. நாடகக் கலை நாடகம் கூட்டல் கலை. உலகமெங்கும் உலகம் கூட்டல் எங்கும். வாசலெல்லாம் வாசல் கூட்டல் எல்லாம். பெற்றெடுத்தோம் பெற்று கூட்டல் எடுத்தோம். வெங்கரி வெம்மை கூட்டல் கரி. என்றிருள் என்று கூட்டல் இருள். போல் கூட்டல் உடன்றன போலுடன்றன. சீவனில்லாமல் சீவன் கூட்டல் இல்லாமல். மூச்சுக் காற்றை மூச்சு கூட்டல் காற்றை. இதந்தரும் இதம் கூட்டல் தரும். தமிழால் தமிழ் கூட்டல் ஆல். வாய்ப்பளித்த வாய்ப்பு கூட்டல் அளித்த. அரக்கராகி அரக்கர் கூட்டல் ஆகி. விலங்கொடித்து விலங்கு கூட்டல் ஒடித்து. காட்டை கூட்டல் எரித்து காட்டை எரித்து. நமனில்லை நமன் கூட்டல் இல்லை. நமவார்க்குக் கூட்டல் அங்கு நமவார்க்கங்கு. ஆனந்த வெள்ளம் ஆனந்தம் கூட்டல் வெள்ளம். உள் கூட்டல் இருக்கும் உள்ளிருக்கும். பெருஞ்செல்வம் பெருமை கூட்டல் செல்வம். ஊர் கூட்டல் ஆண்மை ஊராண்மை. பேராண்மை பேர் கூட்டல் ஆண்மை. பண்பிலான் பண்பு கூட்டல் இலான். திரிந்தற்று திரிந்து கூட்டல் அற்று. நற்பண்பு நல்ல கூட்டல் பண்பு. அறிவருள் அறிவு கூட்டல் அருள். குறைவற குறைவு கூட்டல் அற. குணங்களெல்லாம் குணங்கள் கூட்டல் எல்லாம். நம்முடையது நம் கூட்டல் உடையது. பூத்தேலோ பூத்து கூட்டல் ஏலோ. போவதில்லை போவது கூட்டல் இல்லை. படுக்கையாகிறது படுக்கை கூட்டல் ஆகிறது. தூக்கிக் கூட்டல் கொண்டு தூக்கிக் கொண்டு. விழித்துக் கூட்டல் எழும் விழித்தெழும். உனக்கொரு உனக்கு கூட்டல் ஒரு. ஒருவருமில்லையா ஒருவரும் கூட்டல் இல்லையா. பாதையாகிறது பாதை கூட்டல் ஆகிறது. கண்டெடுக்கப்பட்டுள்ளன கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன. மா கூட்டல் வடி மாவடி. தனி கூட்டல் ஆள் தனியாள். இவள் கூட்டல் ஐ இவளை. தந்தி கூட்டல் அடி தந்தியடி. ஆணையிடு ஆணை கூட்டல் இடு. கேள்விப்படு கேள்வி கூட்டல் படு. கண்டுபிடி கண்டு கூட்டல் பிடி. சுடுகாடு சொல்லிக் கொடு சொல்லிக் கூட்டல் கொடு. முன்னேறு முன் கூட்டல் ஏறு. பின்பற்று பின் கூட்டல் பற்று. கீழிறங்கு கீழ் கூட்டல் இறங்கு. தொன்மை கூட்டல் ஆன தொன்மையான. நூல் கூட்டல் ஆகிய நூலாகிய. சிற்பம் கூட்டல் கலை சிற்பக் கலை. அ கூட்டல் கல்லில் அக்கல்லில். அருந்துணை அருமை கூட்டல் துணை. கல்வி என்ற கல்வி கூட்டல் என்ற. ஒற்றி எடுத்த ஒற்றி கூட்டல் எடுத்த. காற்றில் ஏறி காற்றில் கூட்டல் ஏறி. பயனோடு பயன் கூட்டல் ஓடு. முன்னுரை முன் கூட்டல் உரை. நூற்பெயர் நூல் கூட்டல் பெயர். நன்னூல் நன்மை கூட்டல் நூல். செங்கயல் செம்மை கூட்டல் கயல். வெண்சங்கு வெண்மை கூட்டல் சங்கு. போதவிழ் போது கூட்டல் அவிழ். பிடிவளர்ந்து பிடிவு கூட்டல் அளர்ந்து. ஐங்குறுநூறு ஐந்து கூட்டல் குறுமை கூட்டல் நூறு. பல்லாண்டு பல கூட்டல் ஆண்டு. உரமெலாம் உரம் கூட்டல் எலாம். வாழை கூட்டல் மரம் வாழை மரம். சுவரெலாம் சுவர் கூட்டல் எலாம். சே கூட்டல் அடி சேவடி. மாசு கூட்டல் யாது மாசு யாது. திரைப்படம் திரை கூட்டல் படம். மரக்கலம் மரம் கூட்டல் கலம். வானொலி வான் கூட்டல் ஒலி. கல்லதர் கல் கூட்டல் அதர். பாடவேலை பாடம் கூட்டல் வேலை. பழத்தோல் பழம் கூட்டல் தோல். காலங்கடந்தவன் காலம் கூட்டல் கடந்தவன். பெருவழி பெருமை கூட்டல் வழி. மூதூர் முதுமை கூட்டல் ஊர். பைந்தமிழ் பசுமை கூட்டல் தமிழ். வெற்றிலை வெறுமை கூட்டல் இலை. நல்லாடை நன்மை கூட்டல் ஆடை. வழியில்லை வழி கூட்டல் இல்லை. வில்லொடிந்து வில் கூட்டல் ஒடிந்து. புலனறிவு புலன் கூட்டல் அறிவு. பாசிலை பசுமை கூட்டல் இலை. கருவிழி கருமை கூட்டல் விழி. மாசு கூட்டல் அற்றார் மாசற்றார். திருப்புகழ் திரு கூட்டல் புகழ். உயர்ந்தோங்கும் உயர்ந்து கூட்டல் ஓங்கும். முழவோசை முழவு கூட்டல் ஓசை. கொழுங்கனல் கொழுமை கூட்டல் கனல். தங்கத்தூபி தங்கம் கூட்டல் தூபி. செகமெச்சிய செகம் கூட்டல் மெச்சிய. பொன்னாட்டு பொன் கூட்டல் நாட்டு. தங்கக் காவடி தங்கம் கூட்டல் காவடி. இயைவதாயினும் இயைவது கூட்டல் ஆயினும். புகழெனின் புகழ் கூட்டல் எனின். அஞ்சுவதஞ்சி அஞ்சுவது கூட்டல் அஞ்சி. பழியெனின் பழி கூட்டல் எனின். உலகுடன் உலகு கூட்டல் உடன். தமக்கென தமக்கு கூட்டல் என. பிறர்க்கென பிறருக்குக் கூட்டல் என. எழுதிலன் எழுது கூட்டல் இல் கூட்டல் அன். வருந்திலன்.
வருந்து கூட்டல் இல் கூட்டல் அன். தாழாற்றி தாழ் கூட்டல் ஆற்றி. பொருளெல்லாம் பொருள் கூட்டல் எல்லாம். குறுஞ்செடி குறுமை கூட்டல் செடி. நற்றிணை நன்மை கூட்டல் திணை. சிறுகோள் சிறுமை கூட்டல் கோள். பொற்சிலம்பு பொன் கூட்டல் சிலம்பு. பொற்களம் பொன் கூட்டல் களம். நரைக்கூந்தல் நரை கூட்டல் கூந்தல். முத்தரி முத்து கூட்டல் அரி. உற்றன உற்று கூட்டல் என. பள்ளிக்கூடம் பள்ளி கூட்டல் கூடம். ஐம்பதாண்டு ஐம்பது கூட்டல் ஆண்டு. இழுக்கின்றி இழுக்கு கூட்டல் இன்றி. முறையறிந்து முறை கூட்டல் அறிந்து. ஆசாற்சார்ந்து ஆசான் கூட்டல் சார்ந்து. அறம்பொருள் அருமை கூட்டல் பொருள். தொலைவிலா தொலைவு கூட்டல் இலா. குறைவற குறைவு கூட்டல் அற. கம்பலைப் புடவி கம்பளை கூட்டல் புடவி. கடலென கடல் கூட்டல் என. இடன்றன இடன் கூட்டல் அற. பெரும்புகழ் பெருமை கூட்டல் புகழ். தென்னகர் தென்மை கூட்டல் நகர். பொன்னகர் பொன் கூட்டல் நகர். புதுமலர் புதுமை கூட்டல் மலர். அகம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு அகநானூறு. பெருங்கடல் பெருமை கூட்டல் கடல். ஆயமோடு ஆயம் கூட்டல் ஓடு. மின்னுடைக் கருவி மின்னுடை கூட்டல் கருவி. பயமில்லை பயம் கூட்டல் இல்லை. காலாழி கால் கூட்டல் ஆழி. விரியன் விரி கூட்டல் அன். குண்டலப் பூச்சி குண்டலம் கூட்டல் பூச்சி. கட்பொடி.